அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். பொதுவாகவேங்க இந்த ராகு இல்லைன்னா ஜோதிடமே இல்லைன்னு கூட சொல்லலாங்க. என்னடா அப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. நம்ம வாழ்க்கையில் பெரும்பாலும் இந்த ராகு கேதுக்களை நினச்சி தான் நம்ம ரொம்ப பயப்படுறோம் அப்படின்னு சொல்லணும். அப்போ அந்த ராகு இல்லைன்னா நம்மளுடைய எதிர்பார்ப்புகள், இந்த ராகுனாவே ஒரு பிரம்மாண்டம். நம்ம எல்லாருக்குள்ளேயும் அந்த பிரம்மாண்டம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எல்லா நேரங்கள்லையும் இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. என்ன அவங்களுடைய அந்த தன்மைகள் என்னவோ, அவங்களுடைய தேவைகள் என்னவோ, அந்த பிரம்மாண்டத்தை அந்த தேவைகளுக்கு தகுந்த மாதிரி. ஒரு ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபடுறவர் என்ன பண்ணுவார்? நான் ஒரு பெரிய நிலைக்கு போகணும், நான் தெய்வத்தை நேரில் சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைப்பார். அது வந்து ஒரு பிரம்மாண்டமான சிந்தனை. பில்டிங் கட்டுறவர் என்ன பண்ணுவார்? நான் எனக்கு பெரிய கான்ட்ராக்ட் வரணும், நான் நான் நிறைய பில்டிங்கில் நான் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பார். இப்படி ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடியும் இந்த ராகுவின் இயக்கம் இருந்துக்கிட்டு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ராகுவுடைய நிலைகள் யாருக்கெல்லாம் நன்மைகளை தருவார்? ஏன்னா ராகுன்னா எல்லாரும் பயப்படுறது உண்டு. ஆனால் ராகுன்னா பயப்படாதீங்க, அந்த ராகுவும் நன்மைகளை செய்யும் அப்படின்னா அது யாருக்கு செய்யும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? உங்க ஜாதகத்துல உங்களுடைய அட்சய லக்னம் ராகுவின் நட்சத்திரத்தில் பயணிக்குதா? திருவாதிரை நட்சத்திரமாக இருக்கட்டும், சுவாதி நட்சத்திரமாக இருக்கட்டும், சதய நட்சத்திரமாக இருக்கட்டும், உங்களுடைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது இந்த திருவாதிரை சுவாதி சதயத்தில் செல்லக்கூடிய காலகட்டங்கள் ராகு பகவான் நல்ல அமைப்புல இருக்காரு. நல்ல பாவகங்கள்ல நமக்கு நன்மையை தரக்கூடிய பாவகங்கள்ல இருந்தால் கண்டிப்பாக நமக்கு நற்பலன்களை தருவார். என்ன சொல்லப்போனா ராகு லக்னத்துல இருக்கக்கூடாது, லக்னத்துல இருந்தா அது ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நம்ம ஏஎல்பியில இந்த திருவாதிரை சுவாதி சதயம் போகும்போது ராகு உங்களுக்கு லக்னத்துல இருக்காரு, அதுவும் அதே திருவாதிரை சுவாதி சதயத்துல இருக்காருன்னா இதை விட ஒரு பிரம்மாண்டமான யோகம் வேற எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு ராகு பகவான் ஏற்படுத்திடுவார். சரி, அடுத்து இந்த ராகு லக்னத்துல இருந்தால் மட்டும் இல்ல, உங்களுடைய பதினோராம் பாவகத்தில் ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ராகு உங்களுக்கு யோக பலன்களை, திடீர் யோக வாய்ப்புகளை ஏற்படுத்துவாரா? நிச்சயமாக ஏற்படுத்துவார். அதனால இந்த ராகுவை பொறுத்தளவில் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு லக்னத்துல ராகு, பதினோராம் இடத்துல ராகு இருந்தா தயவு செஞ்சு உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு நேரத்தை சொல்றேன். ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய ராகு காலத்துல நீங்க எந்த ஒரு செயல்களை செய்தாலும் உங்களுக்கு சக்சஸ் தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ராகு நல்ல அமைப்பில் அமையப்பட்டிருக்கும் போது, உங்களுக்கு ராகுவின் நட்சத்திரமும் அட்சயலகனமாக பயணிக்கும் போது நீங்க ராகு காலத்துல ஒரு செயலை செய்கிறீர்கள் என்றால் அந்த செயல் உங்களுக்கு வெற்றி மேல வெற்றிகளை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு யோகக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராகு உங்களுக்கு நல்ல பலன்களை தர வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல விரதம் இருந்து சரபேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய நிகழ்வு சாதகமாக நல்ல விதமாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.